வணக்கம் friends, welcome to Madras Kitchen Journey. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் chilli egg எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இதுக்கு வந்துட்டு 5 முட்டை எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து அடிச்சிக்கணும். உங்களுக்கு வந்துட்டு குவான்டிட்டி எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் முட்டை வந்து அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். கடாயில் 1லேருந்து 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் முட்டையை வந்து அதில் ஊற்றிடலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் கடாயில் எண்ணெயை வந்து கொஞ்சம் நல்லா பரப்பி விட்டுடலாம். அப்போ தான் வந்து முட்டை ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கீழ்ப்பக்கம் வெந்ததுக்கப்புறம் கரண்டியில் வந்து இந்த மாதிரி சைடில் சைடில் எடுத்து விட்டோம்னா அது வந்து சீக்கிரம் வெந்து வந்துடும். இல்லைன்னா லேட் ஆகும், அடியில் வந்து பிடிச்சிரும் முட்டை. இப்போ இது மாதிரி ஒரு 4 தடவை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் நல்லா சைடில் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுடலாம். பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள். அதுக்கு தான் வந்து எண்ணெயை வந்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிடணும். நான்ஸ்டிக்காக இருந்துச்சுன்னா வந்து நம்ம அப்படியே போட்டு செய்யலாம், ஒட்டாமல் வரும். இது வந்து நார்மல் கடாயின்றதுனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் ஒட்டாமல் வரும். இப்போது இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக போட்டுக்கலாம். அப்போ தான் வந்துட்டு egg chilliக்கு வந்து நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்லா வந்து வாயில் நல்லா கடிப்படும், சூப்பராகவும் இருக்கும். இப்போது முட்டை வந்துட்டு இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். அதுக்கப்புறமா குடமிளகாயும் பெரிய வெங்காயமும் இந்த மாதிரி கட்டம் கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். இது வந்து குடமிளகாய் வந்து 2 மீடியம் சைஸு, பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் அளவு. இப்போது இதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறமா இதில் வந்து சாஸ்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த வெஜிடபிள் வதக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிடணும். அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் போல் சோயா சாஸ், 3 டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் வந்து 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ஏற்கனவே முட்டையில் சால்ட் சேர்த்துருக்கோம். இது வந்து இந்த கிரேவிக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்து லைட்டாக வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கலாம். தீ வந்துட்டு நல்லா ஃபுல் ஃபாஸ்ட்டில் தான் இருக்கணும். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், chilli ஃப்ளெக்ஸ் காஞ்ச மிளகாயை வந்துட்டு மிக்சியில் போட்டு சுற்றி அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த முட்டையை இதில் சேர்த்து நல்லா வந்து கலரிட வேண்டியதுதான். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம், டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். இது நம்ம ஃப்ரைட் ரைஸ்லாம் செய்யும்போது இந்த மாதிரி சைடில் வச்சு செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.